இந்த சோஷியல் மீடியால நீங்க எதை பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கிறத விட எதை பார்க்க கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆவரேஜ் டேலண்டட் பர்சன் நூறு பர்சன்டேஜ் ஃபோக்கஸ்டா இருந்தால் அவர் ஜெயிச்சிருவார் சார். இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது நாய்ஸ் ரிடக்ஷன் சொல்லி ஒரு விஷயத்தை தூக்குவாங்க. அப்படி நமக்கு தேவையில்லாத விஷயத்தை நம்மிடமிருந்து விலக்கும் போதுதான் நமக்கு சரியான வார்த்தைகள் கிடைக்கும். ஒரு அம்மா ரோட்ல போயிட்டு இருக்காங்க, ஒரு கார் இடிச்சிட்டு போயிடுது, அந்த அம்மா கீழே விழுந்துடுறாங்க, அந்த கார் நிக்காம வேகமா போயிடுது. இப்போ இந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வருது. பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரத்தம் கொட்டின்னு அந்த மண்டையோட போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. இப்போ அவர் போலீஸ் கேட்கிறாரு, கார் நம்பர் பாத்தீங்களா? இல்லைங்க. கார் மாடல் தெரியுமா? தெரியாதுங்க. கார் என்ன கலர்னு தெரியுமா? அது ஓரளவுக்கு தெரியுங்க. கார் என்ன கம்பெனின்னு தெரியுமா? தெரியாதுங்க. அப்போ உனக்கு என்னதாம்மா தெரியும், நான் எதை வச்சுமா கம்ப்ளைண்ட் பண்ணேன்? சார், காரை ஓட்டுனது ஒரு லேடி சார். அந்த லேடி மஞ்சள் கலர்ல புடவை கட்டியிருந்தாங்க சார், அரக்கு கலர் பார்டர் இருந்து சார், கையில வந்து ஒரு டைட்டன் வாட்ச் கட்டியிருந்தாங்க சார், அவங்க வந்து ரெண்டு பவுனுக்கு மோதிரம் போட்டிருந்தாங்க சார், ரெண்டு கையிலையும் ஒரு மூணு மூணு பவுன் வளையல் போட்டிருந்தாங்க சார், கையில பச்சை கலர்ல நெயில் பாலிஷ் போட்டிருந்தாங்க சார்னு. இப்போ இந்த போலீஸ் வந்து தலையில தலையில அடிச்சுக்கிட்டாரு. நம்ம எதை பார்க்க கூடாதோ அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பார்க்க வேண்டிய விஷயங்களை தவற விட்டு விடுவோம்.